எப்படி சந்தோஷமா உங்களுக்கு?
என்ன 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 நீங்கள் பார்க்கத்தான் போகணும், இன்னும் என்ன கவனிக்கத்தான் போகணும்.
ஆ, இன்னும் கவனிக்க தானே வேணும். இன்னும் என்ன கவனிக்கணும்? அப்ப என்னன்னு சொன்னா
வட்ட வட்ட கிடக்கம்மா, நாளைக்கு வாங்கம்மா என்று இப்படி சொல்கிறேன்.
ஆ ஆ அப்படி
சரி மேடம் அப்படின்னு படிச்சு போய் வட்ட கண்ணு அப்படின்னு இருக்காங்க.
ஆ அப்படி இருக்கிறேன். ஆ என்ன செய்யுது?
சில பேர் மனம் வந்து கொடுக்கான், ஒரு வாய் கொடுக்குறவன் ரெண்டு வாயை கொடுக்கான்.
யாரும் ஏழாவது நரி
ஏழாவதுடைய என் வட்ட வழியில் திருநீல்.
ஆ தரப்புறாங்க. அவசரத்துக்கு இருந்தாலும் ஒரு நூறுரூவா காசு இருந்தாலும் பண்ணுறதுக்கு இடம் இல்லை எனக்கு.
ம் டக்குன்னு எடுத்து கதைக்க வராதுதான்.
இப்படி குறை கொண்டு
அவங்க அண்ணனா அம்மம்மாவும் அந்த அம்மா அப்பாவும் வந்து அவங்க வந்து பேசிக்கொள்கிறோம் இல்லையா, நான் எப்படியாவது அவங்கள பேச வச்சிருவேன். அடுத்த வீடியோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்து பேசுவாங்க. இப்போ இவங்க வந்து என்னட்ட ப்ரோமோஸ் பண்ணிக்காங்க, ரெண்டு பேரும் கதைக்க வேண்டி. இப்போ நீங்க ரெண்டு பேரும் எப்போ கதைப்பீல்? கதைக்க மாட்டீங்களா? எப்படி வேலு கதைக்கணுமாமா? அப்ப அதுல அம்மா அப்பாவே சொல்லிட்டாரு அவரு, நான் கதை பன்னெண்டு நீங்க
அவர் எப்படி செஞ்சாங்கன்னா அவர் குடியா வந்தா தான் மனுஷன். யார் இருந்தாலும் சரி, எவர் இருந்தாலும் சரி.
கடவுளே திரும்ப சண்டை பிடிச்சிட்டாங்களா நீங்க?
ஐயா, எனக்கு அந்த நாட்டங்கள் அடிக்கும். வணக்கம் ஐயா.
வாங்க நெல்லு முடியல, வாங்க இங்கே ஒரு மணி நீங்க போக்குள்ள திரும்ப வேற ஆக்கள் மாதிரி வாங்க, அவடத்து நிப்பாங்க.
அவங்க அவங்க ஒரு அன்னைக்கு அங்கே அந்த பழி விஷயத்தில் பழி அங்கே இங்கே கலைஞ்சி பிடிச்சிக்கிறாங்க.
ஆ
அப்போ
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. பக்கத்தில் இருக்கிற யாருன்னு தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொன்னால் நாம் இந்த ஒரே நாளில் இரண்டு அப்படி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் காலையில் மதிய அளவில் வந்து நாங்கள் மதிய அளவில் வந்து அம்மா அப்பாவோட பேசிட்டு வீடெல்லாம் பார்த்துட்டு போயிருந்தோம். நேற்றைய தினம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நம்புறேன். அப்போ நேற்றைய தினம் அம்மா அப்பாவோட சந்திச்சுட்டு போகும்போது ஒரு அம்மம்மா அதே வழியில் வந்து ஒரு பரிதாபமான, பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சோகமான ஒரு சம்பவம். ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கீழே கிடக்கிற அந்த வைக்கலை வந்து புரக்கி அந்த களி குளிக்கிற நெல் எல்லாம் வந்து எடுத்து அதுக்குள்ளே வச்சு எடுத்தாங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தோன்னே உண்மையிலே அது நெல் இல்லை, வெறும் பதறு தான். அதை குத்தி எடுத்தால் எப்படியும் காய வச்சு எல்லாம் ஒரு கொத்து அரிசி கூட வராது. அப்போ அந்த அம்மாவோட அவட பேசிட்டு அப்படியே போயிருந்தோம். திரும்ப அந்த நேற்றைய தினம் வீடியோ பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும். அப்போ ஆறு மணி அளவில் நாம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வீதியில் இருந்து அந்த களைவெட்டி நெல் எடுக்கிறதுக்காக வேண்டி நிறைய அக்கா அவங்க அம்மம்மா மாதிரிலாம் இருந்தவங்க. அப்போ அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி தான் நான் நே மதியம் இருந்து நேற்று மதியம் இருந்தாலும் தெரிஞ்சு சந்திக்க முடியாம போயிருது. அப்புறம் அட்ரஸ் எல்லாம் கேட்டு ஒரு மாதிரி அந்த ஐயாவோட வீட்டை வந்து கண்டுபிடிச்சி, ஐயா தான் அந்த அக்காவினுடைய கணவர். அப்போ நாங்கள் இந்த இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை கிட்ட ஆகுது. அப்போ அஞ்சரை கிட்ட வந்து நாங்கள் இப்போ இன்னும் வரல. ஆனால் ஐயா வந்து அவங்க நிற்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டார். அப்போ ஐயா போயிட்டு அங்கே அவங்க வந்து நெல்லை வந்து ஒரு பேக்கில் வந்து ஒரு அவங்க களை வெட்டி அவங்க கொடுத்த நெல்லெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேக்கில் வச்சிருந்து திரும்ப அதை எடுத்துட்டு நான் வந்து போட்டுட்டு இந்த வச்சுட்டு நிற்கார். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் வரலையா ஐயான்னு கேட்டு இன்னும் வரலையாம். அப்போ அவங்க இப்போ எங்கே ஐயா நிற்காங்க?
அது இருக்காங்க அந்த அதாவது மாவடி மாதிரின்னு சொல்லி உள்ளுக்கு போ உள்ளுக்கு போகணும்.
ஆ
அந்த நேரத்தை ஒரு இடத்துல நிற்காங்க.
அவடத்த போனால் சந்திக்கலாமா?
ஓ நான் சொன்னேன் அப்படி நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி யாருக்கெல்லாம் வருவேன்னு சொன்னான்.
ஆ இப்போ அவடத்த போனப்போ இன்னும் நிறைய பேர் நிற்பாங்கண்ணே.
அவங்க வர எடுக்கலாம். நான் அவங்கள வரைக்கும் ஆட்டோவிலே கொண்டு வந்துடலாம் பின்னாடி இங்கே வீட்டுக்கு.
இல்லை கொண்டு வரலாம். என்னென்னு சொன்னால் இப்போ அவடத்த போனா ஐயா இப்போ நம்ம சந்திக்காத இப்போ வேறு கஷ்டப்பட்ட ஆட்கள் நிற்பாங்க நிறைய பேர். அப்போ நாம வந்து இந்த அக்கா அவங்கள சந்திச்சு இதையும் போதும் ஒரு கவலைண்டு வரும் தானே அவங்களுக்கும்.
ஆமாம் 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 ஆ
இப்போ நாங்கள் கொஞ்சம் குறிப்பிட்ட பேருக்கு நாங்கள் உதவி செய்கிறதுக்கு நாங்கள் தெரிவு செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அவங்களுக்கு செய்துட்டு தான் அடுத்த கட்டமாக வேறு ஆட்களை செய்யணும்.
ஆமாம். ஆ அவங்க நான் தான் சொன்னேன்.
இப்போ இவங்களை சந்திக்க போகக்குள்ள திரும்ப வேறு ஆட்கள் வருவாங்க, அவடத்து நிற்பாங்க.
அவங்க அவங்க வர அன்றைக்கி அங்கே அந்த படி விஷயத்தில் படி அங்கே இங்கே கலைஞ்சி பிடிச்சி செய்கிறாங்க.
ஆ
அப்போ அவங்களை கொஞ்சம் நாட்டக்குன்னு வர வருவாங்க.
நான் அப்படி என்ன சொன்னால் உங்களை வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் நான் அஞ்சால கொஞ்சம் தள்ளி நிற்கேன், நீங்கள் கொஞ்சம் இஞ்சால கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு விட்டு நிற்பாங்க. நான் விடக்கணும் கொடுத்துறாங்க.
சரியா அவங்களே?
சரி அப்போ
சரியா? அப்போ ஆட்டோவில் ஏறுங்க போவோம். ம் சரி ஏறுங்க. ஐயா இப்போ கண்ணேரமா போய் நெல்லை வாங்கிட்டு வந்து நீங்கள்?
நான் இப்போ சைக்கிள் ஃபுல்லாக பாஸ் ஓட மாட்டேன்.
ஓ
வர கிழமையில ஓடி போனேன். நான் தேடி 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 கண்டுபிடிச்சேன்.
ஆ
இவங்க நீங்கள் ஏற்கனவே சந்திச்சிருக்கீங்கண்ணே.
ஓ சந்திச்சு நாங்கள் ஏற்கனவே.
ஆ சொன்னவங்க சந்தி நான் இப்படி தான் ஐயா அவங்க வருவாங்க, இப்படி தான் பிரச்சனை சொன்னேன்.
ஆ ஆ ஆ
நான் கையா வருவோம், நீங்கள் கண்டு உடனே நான் தள்ளி ஓட மாட்டேன்.
ஆ
சக்கியில் வச்சுட்டு மெதுவாக தள்ளி தள்ளி அங்கே இருந்து அந்த ராஜ்யம் இருந்து அதை ஓடாமல் தள்ளிட்டு வந்தவர் நாலு மணிக்கு
அப்போ ஓடாம தள்ளிட்டு வந்து சேர்த்தேல். ஆ இன்றைக்கு என்ன நிறைய நெல் எடுத்தவங்களா இன்றைக்கு?
இந்த நாலு மணிக்கு அண்ணன் இருக்கின்ற முடிய போன மொத்தத்தில்.
ஆ நாலு மரைக்கா நெல்லுனே.
ஓ
அப்போ இன்றைக்கு கொஞ்சம் நெல் பட்டிருக்கீங்களே?
நாலு மணிக்கு ஆட்ட காலை காலை ஆறரைக்கெல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் போயிருக்காங்க.
ஓ ஓ ஓ இங்கே பாருங்க, நம்ம இந்த போகிற வழியிலே வந்து அந்த களவாடி நெல் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தா அந்த அக்கா அவங்கெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இருக்காங்க.
கரையுமாக்கல, சோறு மட்டும்தான் ஆக்கி வச்சிருக்காங்க.
எல்லாருக்குமே வந்து கஷ்டம் தான், என்ன செய்யறது, நம்மளால முடிஞ்சதை தான் நம்ம வந்து செய்யலாம்.
எங்களுக்கெல்லாம் வந்து அவங்கள மனுஷன் மாதிரி நல்லா வேலை செய்கிறாங்க.
என்னமாப்பா?
இவங்கள மனுஷன் மாதிரிலாம் வேலை செய்கிறாங்க. வளவட்டி வழியாக பட்ட வேலை டைரிகள் போகுதுகள்.
ஆ
இந்த கஷ்டப்பட்ட கண் கொஞ்சம் இல்லாத பட்ட கலாக்கெல்லாம் போகிறாங்கன்னு அது கூட வெளிநாட்டுக்கார போனதுங்களும் சில நேரம் போகுதுகள்.
ஆ ஆ
உழைக்கிற காணாது, வெளிநாட்டை உழைக்கிற சம்பளம் காணாது. அங்கே வேலையாமல் காசு அனுப்புகிறான் ரெண்டு ஓட்டு அது சொல்லுங்க கேட்டா என்ன அவன் போய் வேலை தான் கிடக்கான்.
ஓ அதான் எல்லாரும் கஷ்டம் தான் என்ன?
நீ அங்கே போனால் கொம்பனிக்கான் சம்பளம் கொடுக்கான் இல்லையா?
ஆ
ரெண்டா போனால் நமக்கு வந்து பிச்சை எடுக்கிற வசதியே இல்லை தானே இப்படி சொல்லுதுகள்.
ஆ
நாம இப்போ எனக்கு அப்படி போயே இல்லாது நடந்துதான் நடக்க மாட்டோம்.
ஆ
ராஜ்யத்துக்கு பிறகு முடியும் போய் இதில் நடக்கிறா கட்ட கணக்கு நடக்குங்கள்.
ஆ
ஆணை நடக்கிற கணக்கு நடக்கும். வீட்டுக்கு வீடு ஒழுங்கை குழங்க நிற்கணும்.
ஆ ஆ
நீ அவன்களை நம்ம காய்ச்சாரம் கேட்கையும் போகணும்.
ஆ ஓ அதான்.
என்ன செய்கிற நான் இப்போ அவங்களுக்கு ஒரு போய் அவன் சிலவன் கொடுப்பான், சிலவன் கொடுக்க மாட்டான். எங்களுக்கு நிறைய பட்டடிக்கு இப்போ எங்கே மாதாடுறான் உங்களுக்கு நாங்கள் நாளைக்கு வாங்க.
ஓ இப்போ விவசாயிகளும் கஷ்டம் தானே, அதால வந்து கொஞ்சம் கொடுக்குற ஒரு இதாலேயா ஒரு
ஓ இதான் ஆகும் நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க.
அதான் விவசாயிகளும் கஷ்டம் தானே ஐயா, என்ன செய்யற, இன்னும் எந்த பக்கம் தப்புறேனே?
ஓ விளைஞ்சா கொடுக்கானுங்கள் என்ன நெஞ்சு வட்ட வட்ட கிடக்கம்மா, நாளைக்கு வாங்கம்மா என்று இப்படி சொல்கிறேன்.
ஆ ஆ அப்படி.
சரி மரம் அப்படின்னு விடாம படிச்சு போய் வாட்டா கண்ணு.
ஆ அப்படியே இருக்கீங்க.
அப்படின்னு இருக்காங்க.
ஆ என்ன செய்யுது?
சிலவன் மனம் வந்து கொடுக்கான், ஒரு வாய் கொடுக்குறவன் ரெண்டு வாயை கொடுக்கான்.
ஆ
என்ன இழந்த வகுத்து பிழைப்புக்கு தானே.
ஓ என்ன தூரம் ஐயா போகணும்?
ஓம் இதால் ஒன்று இதால் போனா சரி.
இதாலையா?
ஓ இதால் இந்த ரோட்டு இது பண்ணி ஏதுன்னு சொன்னா அது வந்து இதான் பள்ளவட்டைக்கு போகிற ரோட்டு.
ஆ
பள்ளவட்டைக்கு போகலாம், முப்பத்தஞ்சுக்கு போகலாம், முப்பத்தஞ்சு சவக்காது எல்லாம் இதாதான்.
ஆ பார்த்துல நாங்கள் வந்து அங்கால வந்து தேடி திரிஞ்சு இப்போ திரும்ப இந்த தேடி திரிஞ்சிருந்தாலும் கண்டுபிடிச்சிக்க மாட்டோம்.
ஆ நான் இதுக்குள்ளே வந்து எனக்கு ஒரு ஆள் சந்தி இருந்தோன்னு ஒரு ஆள் பீரன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்த பிறகு நான் அந்த பொடியன் சாமம் கொடுக்கணுமே, சாவுடி சாமானு பொடியன் அப்புறம் ஒரு ஆள் சொல்லி உங்களோட மனுஷாக்கள் எங்கடா சவியல் சந்திக்கடா அப்படி கேட்டேன்.
ஆ ஆ ஆ
இன்னொரு நிற்காங்க மாமா, போய் பார்க்கலி பாருங்க, சும்மா இருக்கிறத விட போய் பாருங்க பாவம் போய் நான் தூக்கி சொல்ல மாட்டேது.
ஆ ஆ
அவளாச்சும் தலையில் அவளுக்கு தலையில மேலே தூக்கி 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 அது அம்மைக்கு பிளாக்காசம் வந்து வந்து கொடுக்குறேன் வியாபாரத்துக்கு போகக்குள்ள முதல் அதை கொடுத்து அவளுக்கு நோயை தேடி போடா எந்த கொஞ்சம் அதிகம் எந்த மாமியார் பிளாக்கா தேங்காய் சாக்கு தலையை தூக்குறேன்.
ஓ ஆ அது சரி. என்னன்னு சொன்ன ஐயா, ஐயா என்னன்னு சொன்னா நான் கொஞ்சம் தள்ளி நிற்கேன்.
ஆ ஆ ஓம் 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 ஓம்
நீங்க போயிட்டு நாங்க நாங்க வந்திருக்க வேண்டாம் அவங்ககிட்டையும் சொல்லாம மெதுவா கூட்டிட்டு வாங்க சரியா?
ஓம் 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 ஓம்
நான் மற்றாக்களை கண்டுட்டு வந்தாங்க அவரை இன்னைக்கு என்னால வந்து ஒன்று டக்குன்னு செஞ்சு விடலாம் போயிடும்.
ஓம் ஓம் ஓம்
இப்போ நாங்கள் தனித்தனி தனியாக அவங்களோட அவங்களோட வீட்டை போய் தான் கொஞ்சம் பேருக்கு கொடுக்கணும். நோட் பண்ணி வச்சுக்கோ.
ஓம் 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 தண்ணி தண்ணி கொடுக்கும்.
மட்டும் மோசமா இருக்கு ஏன்னா ரோட்டெல்லாம்.
இது விளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடாதான் அங்கால அப்படி பரவாயில்ல. என்ன இது மட்டும் தான் ரோடு மட்டும் தான் கொஞ்சம் கூட, இன்னும் திருத்தி தெரிஞ்ச ரோடு தான்.
ஆ
மற்ற எல்லா ரோடும் காப்பீடு அடிச்சு போட்டாங்க. நான் கூட வலிக்க வலி சொல்லி போட்டு வந்தேனா ஆறு மணிக்கெல்லாம் அங்கே நிற்கணும். இப்படி ஓ தம்பியார்கள் வந்த வருவான்கள்.
ஓ என்னண்டா கொஞ்சம் நேரத்துக்கு வர சொல்லி சொல்லணும் ஐயா. இல்ல நாங்க வராட்டியும் வந்தாலும் வராட்டியும் நேரத்துக்கு வர சொல்லணும். ஏன்டா இப்ப இந்த இப்படியான இடத்துக்குள்ள எல்லாம் பாரு யானை பிரச்சனை அது இது
ஓமனி ஆனக்காளிமணி இதுக்கெல்லாம். ஓ
என்ன ரோட்ரா பாய் யாரு இந்த
அந்த வாரா நம்மளோட மனுஷர் வாரா.
இந்த வரதா இந்த வரதா அப்ப இவிடத்த நிப்பாட்டுதா?
ஓ ஓ அந்த வாரா வார
அப்ப இந்த அக்கா வந்து நான் வந்து கொண்டு இருக்காங்க.
இதான் நம்மளோட பைக் மணி.
ஓ வைஃபோ அக்கா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வாங்க நெல்லு முடியல வாங்க இங்கே ஓர மாதிரி.
இதை தேடி கண்டுபிடிக்கப்பட்டவா நான் இங்கே கொஞ்சம் இல்லை மணி ஆறு வருஷம் உங்களுக்கு போகணும்.
ஆ அந்த உங்களும் தூக்கிட்டு வரீங்களா பே தலையில வச்சு?
இப்போ ஓ
ஓ
ஆ அப்ப
நாங்க
ஊட்டி ஊட்டி வந்து வந்து ஆட்டோ இருந்தால் கூட கூட்டிட்டு வாங்க.
ஆ
உங்களோட அம்மா இந்த வந்து வந்து கொண்டிருக்காங்க என்னக்கா?
என்ன வாரா ஏ
நடந்து கேளாங்க.
ம் என்ன என்ன சாப்பிடுனீங்களா?
எங்க எங்கேயா விட்டு இவரே சாப்பிட
இன்னைக்கு சாப்பாடு இல்லை ஆட்டோ அப்போ சமைக்கல நீங்கள் வீட்டு?
சோறு மட்டும் ஆகி கறியாக கிடையாது.
சமைச்சு விடு அப்படி நிலைமையில
பிள்ளைய சாப்பிட அடிக்கிறாங்க.
சோறு சமைச்சு போட யாரும் இல்லை. அப்போ நீங்கள் என்னோட போய் என்ன நீங்கள்
கறி சாப்பிட்டு நான் இல்லை கறி சமைச்சு கொண்டு சமைச்சு பார்த்தேன். இப்போ அம்மா புள்ளோட பார்த்தேன், இப்போ புள்ளோட்ட பார்த்தேன்.
உலகில்?
சமையல் சோறாக்கி இருக்கு கறி ஆக்குது. நான் வெளில சமைச்சு நான் பார்க்கல, உங்களை கொண்டு காட்டிட்டு போட்டு வெளியே வந்து நான் இப்போ இப்போ நம்ம வண்டி கிளம்பி வண்டி கூட்டி போட்டு இந்த புள்ள வட்டியாக இருக்குது, வட்டி வட்டி போடலாம்.
அப்போ உங்களுக்கும் தெரியும் உள்ளுக்குள்ள என்ன என்ன சமைச்சிருக்கேன். ஆ அது சரி. ஆ தண்ணியை குடிங்கக்கா. வாங்க இந்த ஓரமாக வாங்க. அப்புறம் மிஷின்கள் வந்தாலும் ஐயா ஐயா வாங்க இந்த பக்கம் வாங்க கொஞ்சம்.
இல்லை
அப்போ பாருங்க, இப்போ காலையில் எழும்புன உடனே இந்த அக்கா வந்து
எவ்வளோ படம் கூட்டி பார்த்தீங்க நீங்கள்
இப்போ காலையிலே வந்து சமைச்சு, அதாவது சோறை மட்டும் சமைச்சு வச்சு விட்டு வந்து கறி சமைக்கல.
சமைச்சு விடு.
அப்போ பிள்ளைகளும் சாப்பிடல, பட்டினி ஃபுல்லா.
வட்டி அப்புறம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வந்து பள்ளி பிள்ளைகள் பாட்டியில் ரெண்டு பேர் சேர்ந்து மூன்று பிள்ளைகள் சேர்ந்து சோறு சமைச்சு பிள்ளைக்கு பிள்ளைக்கு நாலு சேர்ந்து சாப்பிட்டேன்.
ஆ
நான் சாப்பிட்ட பிள்ளைகள் இருந்தாங்க சொல்லி இப்போ அங்கே அனுசரிச்சுக்கிறேன்.
ஆ
அப்போ நீ அதுகளை சொல்லி போட்டு அந்த கண்ணு வட்டி எடுங்க பண்ணி வட்டி அக்கணியா வட்டியா வட்டி எடுங்க.
ஆ
இந்த தம்பி பக்கத்து வீட்டு வைரம் நிற்கிறாங்க.
ஆ அக்கா வாங்கல, அடுத்து வாங்கல, இங்க வாங்க. நாங்கள் மதிய அளவில் வந்து நாங்கள் உங்களை தேடி திரிஞ்ச ஒரு இடம் கிடைக்கல.
ஆமாம் கடையில்
ஆ
பிறகு ஒரு மாதிரி அவங்க அட்ரஸ் சொல்லிருக்கியா நீ?
ஓ
அப்போ அட்ரஸை கேட்டு ஐயா போய் சந்திச்சிட்டோம்.
ஆ
நாங்கள் போய் அட்ரஸ் கேட்டு ஐயா தான் கேட்டு ஒரு அக்கா அவங்க ஐயா வந்து கூட்டிக்கணும் உங்களோட வீட்டையெல்லாம் காட்டி எல்லாம் பார்த்து செஞ்சுட்டு.
என்னட்டாங்க கேட்டவங்க.
இருக்கு இது நான் என்ன செய்கிறேன்?
ஓ
நான் பிறகுனா தான் இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டும் பள்ளிக்கு போகிற வேலை செய்கிறேன்.
ம்
நீ சாப்பாடு இவருக்கு உழைக்கிறலையே, எங்கே உழைக்க போகிற புரியும். நான் சொன்னேன் அன்றைக்கு உங்கள்கிட்ட.
ஓ
அதனால் நான் தெரியுறேன் தண்ணி பில்லு கட்டணும். ஏன்னா ஐயாயிரத்தி அறநூறுவா வந்து கிடக்கு. போன மாதம் தான் கட்டுனேன் நெல் வீட்டுக்கு
இப்போ நம்ம மூவாயிரத்தி அறுநூறு வந்தால் வட்டி போட்டுருவாங்க.
ஆ
எந்த முனங்களுக்கு வட்டி எல்லாம் சொல்லி பண்ணி இப்படி தான் கஷ்டம்
அப்படின்னு
ம்
யார் வாசம் கொடுக்கலன்னு சொன்னேன்.
கதைச்சி விட்டு புட்டு தான் என்ன
முன்ன வட்டி லைட்டாக்கு முட்டி போட்டான். எனக்கு இந்த கதையை பார்த்து போட்டு
ம் அப்போ நீங்கள் இங்கே தொழில் செய்யணும் என்னக்கா தொழில் செய்வீங்க?
என்னண்டானு என்னண்டானே போடத்தானே ஐயா.
இந்த ஆட்டம் நான் பேர் செய்யண்டாங்க. ஏதோ ஆட்டக்கிட்ட மாட்டக்கிட்ட வந்தாங்க.
ம்
அதில் ஒன்றும் பெருகும் தானே, எல்லாம் சரிதானே.
ம்
அப்படி செஞ்சால் அது எப்படி நம்ம எந்த
மற்ற என்னென்னு சொன்னாக்கா உங்களோட இருந்தாங்களே மற்ற அக்கா அவங்க அவங்க எல்லாம் வந்து அந்த பக்கம் தான் என்ன இருக்கிறது?
ஓ ஓ அவங்க இருக்காங்க, அந்த போர்டரில் இருக்காங்க. அவங்க உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போகணும். அவங்க நாங்கள் வந்தது நேரத்தை வரல.
ஆ
இப்போ சின்ன வண்டி வந்து வந்து இந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் நான்
ஆ ம்
அம்மா
இப்படி வீட்டுக்கு போவோம் என்ன எப்படி
ஓ சரி அப்போ அப்போ இங்கே பாருங்க, இந்த அம்மம்மாவும் வந்து ஏழாம நடந்து வந்து கொண்டிருக்காவு.
வா வா இதுலேயே போ.
அப்போ அம்மாவும் மகளும் தான் இப்போ இவங்க வந்து நெல் வாங்க போகிறது இதைகிறது எல்லாம்.
அம்மாம்மா
ஓய் வணக்கம்.
வணக்கம் அம்மா, அப்படி சும்மா இருக்கீங்களா?
சிவன் தான் நான் பாருங்க இருபட்டு வாரம் நடக்க மூச்சு தட்டு எனக்கு.
ஓ, நாங்கள் உங்களை தேடி மதியம் ஃபுல்லாக திரிஞ்சோம்மா, ஒரு இடம் கிடைக்கல.
ஆ
பிறகு திரும்ப பிறகு திரும்ப இங்கே வந்து நாங்கள் உங்களோட வீடு தேடி அட்ரஸ் கேட்டு வந்து வந்து என்னம்மா என்ன
நாங்கள் ஆ ஆ ஆ
நாங்கள் உங்களை தேடி அம்மா திரிஞ்ச ஒரு இடமும் கிடைக்கல.
ஆ
திரும்ப அட்ரஸ் கேட்டு ஒரு மாதிரி அவங்க கூட வீட்டடிக்கிட்ட வந்தோம்.
ஆ
வந்து அப்புறம் திரும்ப ஐயாட்டான் கேட்டு உங்களோட வீட்டை போயிட்டு அங்கே ஒரு தெரியும் இல்லை.
ஆ
அப்புறம் இப்போ அஞ்சரை ஆறு மணி அப்போ நீங்கள் வருவீங்களான்னு சொல்ல திரும்ப வந்து.
ஆ அங்கே கனராச்சியம் போய் நடக்கலாத்தோட போய் நான் நடக்கலாது பிறவாங்க கால் எடுத்து இழுவட்டு இழுவட்டு வந்து சேரணுமே.
ஆ ம்
நம்ம நம்ம ஆறு மணி ஆறுக்கு கடையில் வர இல்லாமல் ராவி யானை அங்கே நம்ம இன்னும் புறக்குனாரு அங்கே போடைய மேலே கொண்டு வரதுக்கு ஆள் இல்லை.
ஓ ஆ ஆ ம்
அது இந்த ரோட்டு வழியை வேண்டி தந்தது கிள்ளி கிள்ளி வச்சு நடத்துவார் நடக்க.
ஆ இன்றைக்கு என்ன நிறைய நெல் கிடைச்சாமாம்மா?
இந்த அரிக்கு ரெண்டு பேர்ட்டு.
இது ஆறு உங்களுடையா? இது ரெண்டு பேரும் தானே அது?
ஓ
நான் நினைச்சேன் இன்றைக்கு ஒரு ஆளுக்கு தான் கிடைச்சிக்கண்டு.
இல்லையா, அப்படி தந்தால் நாங்கள் இந்நேரம் ஓடு நிறைஞ்சு போகுமே, ஓடு
வீடு திறந்திருக்குமே ஐயா.
ம் ம்
நிறைஞ்சிருமே. நான் அப்படி தர மாட்டாங்க.
ஆ
மூணு கத்து ரெண்டு கத்து தான் கிள்ளி கிள்ளி போடுவாங்க, வேற கணக்கு தர மாட்டாங்க.
ஓ
அதை சாரத்தை கொண்டு வச்சுட்டு நம்ம இந்த போவோம் விட்டு அடுத்து போவோம் வருங்கால நேரம் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
ஆ
அப்படியான நிலைமை இருக்கு. நமக்கு இருக்க வேண்டாம், நம்ம இந்த வருத்தத்தோட தெரிய தேவையில்லை.
ஓ
கை இங்கே கையால் அங்கே ஒழுகிற ஒழுக செல்ல.
ம்
என்ன ஐயா நீ எனக்கு கிடந்து வாட்டில் கிடந்து போகிறான், நீ வேற நீ
வீட்டை போகணும் நாங்கள்.
ஓ பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் நாங்கள் வீட்டெல்லாம் போய் பார்த்தோம், வீடெல்லாம் பிரச்சனை இல்லை, வீடெல்லாம் இருக்கேன்னு.
வீடு முழுதர வீடு
இப்போ தனியாக தான் இருக்கிற பரவாயில்ல.
வந்தா அவைய வந்தால் நான் ஒழும்ப தனி வேணும்.
ஓ அடுத்தது என்ன அம்மாவோட கதைக்கிறல மருமகனோட ஏன் கதைக்கிறல?
அவைய குடும்பக்காரர் வந்தோடனே நான் அங்கே கிடக்கு நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன்.
கதைக்கணும் சரியா? நாங்கள் வந்து நீ கதைக்கணும். என்ன அம்மா இப்போ குடும்ப உறவுகள் சின்ன சின்ன சண்டையெல்லாம் வேறான் கதைக்கணும். அவர் இப்போ அம்மா கதைப்பாருன்னு சொல்லிக்காரு, நீங்களும் கதைக்கணும் சரியா?
சின்ன சின்ன அவர் கதைப்பார்,
அவர் கவலைப்பட்டு கைக்காரு, நீங்கள் கதைக்கிறலையா வந்து அம்மா அப்பா குளறிலாம் கைக்காரு.
அவர் குளறுவார் தான், அவர் குளறுவார் கதைப்பார்.
ம் ஓ கதைக்கணும் நீங்கள்.
மற நாளை சண்டை பிடிப்பார், பல வாரம்
அதில் அன்பு தானே, எப்படி தான் இருந்தாலும் அவர் பெரிய உங்களை பார்க்கணும். ஒரு ஆண் துணையா இருந்து
அங்கே ஆண்டுணையாக இருந்து அஞ்சு இருந்து பார்த்தும்
அன்பா இருக்கணும் சரி, எல்லாரோடையும் கதைக்கணுமா?
நான் நான்
இப்போ டக்குன்னு எடுத்தோடனே கதைக்க வராதுதான். அவங்க அண்ணனா அம்மம்மாவும் அந்த அம்மா அப்பாவும் வந்து அவங்க வந்து பேசிக்கொள்கிறோம் இல்லையா? நான் எப்படியாவது அவங்கள பேச வச்சிருவேன். அடுத்த வீடியோ ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்துருந்து பேசுவாங்க.
நாங்கள் அடுத்து
போறேன் ஐயா. நீ ரெண்டு ஏரியா நான் போய் விடுவேன்.
வாங்க கிட்ட வாங்களேன்,
இருக்கோம் வைக்க நிற்கிறாது.
இதுங்க நெறி
வாங்க இருங்க, இது இதில் இருங்க இஞ்சாலு. என்னம்மா
என்னால் ஏழாவது மாதிரி
ஏழாவதுடைய என் வட்ட வழியில திருநெல்.
ஆ தரப்போகிறாங்க. அவசரத்துக்கு இருந்தாலும் ஒரு நூறுரூவா காசு இருந்தாலும் பண்ணுறதுக்கு இடம் இல்லை எனக்கு.
ஆ
இப்படி புறை கொண்டு வச்சிருந்து அதையும் கொடுத்து காசு வேணாம்.
உங்களுக்கு மாதம் எவ்வளோ அம்மா செலவு வரும்?
எனக்கு மா மாவுக்கு மாவுக்கு தானே எனக்கு ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு போகிற ஒரு அ- அலிமா பாக்கெட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
அள்ளிமா வாங்கணும் ஐயா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நாளைக்கு.
ஆ
உப்பு கேட்டு போய் நானூறுரூவா, சீனி அரை கிலோ.
ஆ ம்
எப்- அப்படி எனக்கு செலவு தான் ஐயா. வேறு எனக்கு ஒரு வரையும் உழைச்சி தரல, நான் உழைச்சி தான் நான் தின்றேன்.
அப்போ உழைச்சண்டா இந்த நெல் நெல்
இதுதான் இதுதான் வேற ஒன்றுமே இல்லை,
இதுதான் ஐயா அவ்வளோ.
வேற ஒன்றுமே இல்லை.
வேற ஒன்றுமே இல்லை. நமக்கு காணியா பூமியா ஒரு
ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா போதுமா?
ஐயாயிரம் ரூபாயா காணாது, பத்தாயிரம் வேணும்.
காணாது, பத்தாயிரம் ரூபா வேணும். பத்தாயிரம் வேணும்னு. ம் ம் சரி, ஏழாம் வரைக்கும் இப்போ நம்ம போகும்போதே அம்மம்மா வந்து இடையில ஏற்றி கொண்டு விட்டு போட்டு அப்படியே போவோம். போகிற வழியிலே வந்து அதில் விட்டு அப்படியே போனா சரி. அப்போ அக்கா என்ன ஜோதிச்சு கொண்டு நிற்கிறே?
யோசிக்க ஐயா, என்னம்மா போகிறோம் யோசிக்கணும் ஐயா.
சரி, நான் ஏற்றி கொண்டு உங்களை விடுறேன். அப்போ பத்தாயிரம் ரூபா காசு இருக்கு, யாருக்கு தர கேட்போம். அம்மா அம்மாவுக்கு கொடுக்க இல்லை உங்களுக்கு தரையா? இங்கே வாங்கல, நீங்கள் நீங்கள் சொல்லணும்.
இல்லை இல்லை, கொடுங்க ஐயா, கொடுங்க.
அரா அம்மம்மா கொடுக்கியா உங்களுக்கு தெரியா?
அம்மம்மா கொடுத்தா எனக்கு தான் இல்லை, அம்மம்மா கொடு.
அம்மா கொடுக்க? அம்மா.
அம்மம்மாவுக்கு தான் கஷ்டம் கூட. நானும் எப்படின்டா நம்ம உழைச்சி கொடுக்கும் பிள்ளைகளுக்கு.
ஆ
நீங்கள் அம்மம்மா கொடுங்க, அம்மம்மா கொடுங்களேன்.
அம்மாவுக்கு தான் கொடுக்கணும். ஆ அம்மா பாட்டு எங்க அம்மாப்பா இங்கே வாங்களேன். ஒரு பத்தாயிரம் ரூபா காசு இருக்கு. ஆ அம்மம்மா கொடுக்க எல்லாம் இந்த அம்மா அக்கா கொடுக்க யாருக்கு தெரியும்?
அது உங்களை முடியும். நீங்கள் தீர்மானிக்கிறது தான் முடியும்.
ஓ
உங்களை நாங்கள் என்ன
சரி
நம்ம
நீங்கள் தான் தீர்மானிக்கிறது.
சரி சரி ஓகே. நான் சும்மா சொன்னேன், ரெண்டு பேருக்கும் தாரேன். என்னென்னு சொன்னா திடீரெண்டு தான் இப்போ நேற்று தான் சந்திச்சேன் நான். அப்போ திடீர்
நேற்று இல்லை, முந்த நாள்
முந்த நாள்
முந்த நாள்
முந்த நாள்
நேற்று ஓ முந்தினாத்து ஓ
நேற்று முந்த நாள்
முந்த நாள் இல்லையா, இப்போ
முந்தினாத்து
முந்த நாள் முந்த நாள்
ஒரு நாலு நாளைக்கு
சரி இல்லை முந்தினாத்து முந்தினாத்து
முந்த முந்த நாள் முந்த நாள்
நேற்று
முந்தினாத்து நேற்று இல்லை முந்தினாத்து ரெண்டு நாள் ஒரு நாள் தான் இடையில இருக்கு
முந்த நாள்
இடையில.
இடையில இருக்கு.
மூணு நாள் இன்றைக்கு.
எல்லாமே
ஓ இந்த இண்டையோட இல்லை ரெண்டு நாள்
இல்லை, சந்திச்சு சந்திக்கிறதோட ரெண்டு விட மூணு நாள் ரெண்டு நாள்.
சந்திச்சது கழிச்சாமா ஒன்று ரெண்டு நாள் ரெண்டு நாள்.
ஓ நம்ம
ம்
எல்லாமே எல்லாரும் கஷ்டப்படாத ஆறு கொடுத்தாங்க. இப்போ உங்கள் உங்களை நீங்கள் தான் தீர்மானிக்கிறது தான் நிலைமையெல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ம் ஆ சரியா சரியாப்பா, பிரச்சனை இல்லை. அப்போ என்னென்னு சொன்னால் இந்த உதவியை மொத்தமாகவே ஆஸ்திரேலியாவிலிருந்து பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா தொடர்ச்சியான உதவிகளை நமக்காக செஞ்சு கொண்டிருக்காங்க நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி. இதற்கு முன்னாடியும் நம்ம உருகாமத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நாம ஒரு தம்பி ஒரு ஆள் அங்கே வேண்டும் என்ற ஒரு தம்பி ஒரு ஆள் அந்த கீழே படுக்கிறது கூட பெட் இல்லாமல் இருக்கும்போதும் அப்போ வாட்டர் வெயிட் வந்து வாங்கி தந்தவங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அந்த பொடியம் வந்து இருக்கிற இடம் ஒரு தகர ஒரு கொட்டில்ல ஒரு எப்படி சொல்ற ஒரு கிராமத்தில் ஒரு ஓரமாக. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வாட்டர் வெட்டை வாங்கி தந்தது அந்த அம்மா தான். அப்போ அந்த அம்மா வந்து இது வரைக்கும் பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா. அப்போ அவங்களை அடையாளம் காட்டுறதுக்காக வேண்டி அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அவங்களுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் ஆஸ்திரேலியா நம்பர் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து. அப்போ இவங்க வந்து இதை கூட சொல்ல வேணாம் சொன்ன நான் கூட கதைக்க மாட்டேன் மகன் அப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய அந்த அவதூறான பேச்சு எல்லாம் அந்த அம்மா இப்படியான நாங்கள் அந்த சேவைகள் செய்கிறவங்களுக்கு வந்து போய்கொண்டிருக்குது. அப்போ அந்த வகையில் நாங்கள் பேரும் சொல்லாமல் ஒன்றுமே சொல்லாமல் கொடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் ஏதாவது இதுக்குள்ளே மோசடி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலவங்க நினைப்பாங்க என்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரி சரிம்மா ஓகே அது உங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ மொத்தமாக இந்த ஐம்பதாயிரம் ரூபாயில இப்போ இவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு பத்து பத்தாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்க போகின்றேன். அங்கே நெல் வேலை வாங்க. ஆ அப்போ பாருங்க, அந்த பக்கத்தில் வந்து நாங்கள் இந்த பேசி கொண்டு இருக்கும்போதே அந்த பக்கம் நெல் காய வச்சு கொண்டிருக்காங்க அந்த அண்ணா அவங்க. அப்போ அந்த நெல் கொடுக்கறதுக்காக வேண்டி வர சொல்லி பேக்க தூக்கிட்டு போகிறாங்க. அந்தா நெல் வாங்க போகிறாங்க.
வேண்டாம்மா.
சரி வாங்கிட்டு வரட்டும். அப்போ நாம் வந்து அம்மம்மா விட்ட இப்போ இந்த காசை கொடுப்போம், ஒரு பத்தாயிரம் ரூபாயை. அம்மம்மா இந்தாங்க, இதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது. ஏன் ரெண்டு அப்படி இல்லை, சும்மா நார்மலாக வாங்கிடுங்க சரியா? ஆ பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு எண்ணி பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுங்க.
பத்தாயிரம் பத்தாயிரம் இருக்கு.
எவ்வளோ?
பத்தாயிரம்.
பத்தாயிரம். எப்படி சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம்தான்.
ஆ
என்ன என்ன நீங்கள் பார்க்கத்தான் போகணும், என்ன என்ன கவனிக்கத்தான் போகணும்.
இன்னும் கவனிக்க தானே வேணும், இன்னும் என்ன கவனிக்கணும்?
என்னண்டானு வார ஒரு நேரத்தில் எப்படி கவனிச்சா சரி.
ஆ சரி நான் பாருங்க. சரி இடைக்கிட வந்து பார்ப்பேன் நான் இனி அம்மம்மாவையா.
ஆ சரி.
தனி ஒரு ஆள் தானே. அப்போ அம்மம்மாவுக்கு இப்போ கூட வந்து லட்சக்கணக்கெல்லாம் தேவையில்லை.
தனி ஒரு ஆள் தான் சில.
இப்போ இடைக்கிட சின்ன சின்ன உதவி செஞ்சால் போதும்னு.
ஆ சரி.
ம் என்ன ஒரு மாதிரியா யோசிச்சு கொண்டிருக்கிறது.
லட்ச லட்ச லட்சக்கணக்கில் செலவழிக்கிறேன் தந்தாலே நான் செலவழிக்கிறதில்ல. மாவுக்கு தான் காசு கூட எனக்கு.
ஆ
ஒரு மாத்தைக்கு எப்படி மூணு கொட்டி தானே வேண்டும்.
ஆ சரி சரி. அப்போ என்னன்னு சொன்ன, இந்த உதவியை செய்த ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா வந்து இப்படி இந்த பக்கம் கொஞ்சம் கிருகிறீங்களா உங்களை பார்ப்பாங்க.
ஆ
ஆ கிருகலாமா அம்மா? ஆ கொஞ்சம் கிருங்க அப்படி. ஆ அப்படி இருங்க. அப்போ இந்த உதவியை செய்த அந்த அம்மா வந்து இப்போ ஆஸ்திரேலியாவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பாங்க அவங்கள.
சரி.
சரியா? இப்போ அவங்க வந்து மேலதிகமாக திரும்ப உங்களுக்கு உதவிகளை செய்யலாம் சில நேரம். இப்போ இந்த உதவியை செய்த அந்த அம்மாவுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? அவங்களுக்கு வந்து உங்களோட வயசு அப்படி தான் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நல்லா இருப்பாவோ, நல்லா இருப்பாவோ.
ஆ ம்
நூறு வழி எல்லாத்துக்கும் அவ கிடப்பா.
ம்.
இப்படி உதவி செய்கிறவே அவைய கிடப்பாங்க.
ஓ. ம்.
நாங்கள் என்ன கடையாட்டப்படுத்தி நாங்கள் கடையஞ்சம்பாயில போனாலும் போவோம். கிட்ட ஜீவன் அப்படிப்பட்டு தெரியுது.
ம்.
ஒருவரும் எங்களுக்கு கவனிப்பார் ஒரு தருமில்லை.
ம்.
உழைச்சி தர பிள்ளைகள் ஒன்றுமில்லை.
ம்.
இது சாப்பிடு பொடியாண்டி சொல்கிறதுக்கு மேல் மண்ணம் கிட்ட கிடக்காவும்.
ஆ.
அது கிடைக்கிற சண்டை பிடிச்சாங்கன்னா நான் ஒன்றும் பண்ணி சாப்பிட போக மாட்டேன்.
ஆ, அப்படியும் இருக்கேனே.
ஓ, அவையில குடும்பத்தோட சண்டை வருமாண்டா, நான் திரும்பியும் பார்க்க போக மாட்டேன்.
ம். அப்படி தேவையில்லை. நம்ம வயசு ஒரு நேரத்தில் அம்மா இல்லை அப்படியே அன்பு அரிக்கணும் சரியா?
அன்பா இருக்கிறான்டா.
நான் அம்மா பாட்டையும் சொல்லிக்கேன், நம்ம பாட்டையும் சொல்லிக்கேன். அம்மா பா இனி வந்து உங்களோட அம்மா அன்பு அரிப்பார், உங்களை பார்த்து கொள்வார். ஒன்றும் இதே கூடாது. அம்மாவுக்கு எத்தனை வயசு சொன்னீங்க?
எழுபது.
எழுபது வயது. ஆ சரி, அம்மா கொண்டு நடக்காது, அப்படியே சந்தோஷமா இருக்கணுமா சரியா?
சரி சரியப்பா.
ஆ ஒன்றும் யோசிக்கப்படா. சரி, அந்த அக்கா வந்து அங்கே பாருங்க, அந்த அண்ணா அவங்க வந்து விவசாயிகள் நெல் கொடுத்து நெல் அப்படி தூக்கிட்டு வந்து கொண்டிருக்காங்க. ம் சரியாக்கா, ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட அம்மாவுக்கு வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டோம் சரியா? அவ உங்களுக்கு நெல்லும் கிடைச்சிதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷமா உங்களோட அம்மாவுக்கு உதவி செஞ்சது?
ஆ சரி ஐயா.
ஆ
ஓ நான் புல்லு பிடுங்குறானே ஐயா, வீடுக்கு இல்லாமல் அந்த புல்லு பிடுங்குறானே, அதில் வந்து காய்ச்சி கட்டக்குள்ள வாரேன்.
ஆ ஆ ஆ தாருன்னு.
ஓ வாங்கி ஓ புல்லு பிடுங்க போகிறேன் ஐயா.
ஆ ஆ இவங்களுக்கு நீங்கள் வேலைக்கெல்லாம் போய்க்கிங்க. ஆ சரி அக்கா, என்னென்னு சொன்னால் இதில் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது.
புல்லு
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாயிரம் ரூபா இருக்குது. ஒரு கண்டிப்பாக பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
பத்தாயிரம் வரைக்கும் ஐயா.
பத்தாயிரம் ரூபா இருக்குது.
ஓ
ஆ என்ன காசு என்ன தெரிச்சா விரைச்சி போயிருக்குன்னு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை ஐயா.
சிரிக்காது. அவன் சிரிக்கிறான், எடுக்க சிரி ஓ சிரிக்கிறான்.
ஆ சிரிப்பு தானே ஆளுக்கு. ஆ
இனி என்னடான்னு செஞ்சு ரோணி பண்ணுறான். இனி என்னது எங்கள் பிள்ளைகளை கறிய புளியை.
சரி அக்கா, என்ன டைமுக்கு சமைச்சு கொடுங்க, சாப்பாடுலாம் பட்டினி போடாதீங்க. இப்போ அம்மம்மாவுக்கு வந்து பத்தாயிரம் கொடுத்திக்குது, உங்களுக்கு பத்தாயிரம் வந்துக்குது. இப்போ இருபதாயிரம் ரூபா காசு உங்களுக்கு செஞ்சிருக்குது. அப்போ இந்த உதவி யாருண்டா செய்திருக்காங்க? அவுஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு அம்மா, பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அம்மா. இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நன்றி வணக்கம் எனக்கு.
ம்
அதைத்தான் சொல்லும் ஐயா, வேற என்ன சொல்கிற? நன்றி ஐயா, செஞ்ச உதவி நன்றி தான் எங்களுக்கு.
ம் சரி சரி ஓகேக்கா. டைமும் ஆகுது, நம்மளும் போகணும் என்ன.
ஓ ஓ.
சரி ஓகே. அப்போ ஐயாவோட கொஞ்சம் பேசுவோம்.
அதான் இப்போ கொஞ்சம் வருவாங்க.
திரும்ப நாங்கள் வர மாட்டோம், திரும்ப என்னது வாரு
இந்த பாரலையா சொல்லியே.
வருவோம் வருவோம் திரும்ப வாரோம். சரியாம்மா, திடீர்னு வாரமா ஐயா.
சரி சரி.
அப்போ என்ன மாதிரி நாங்கள் போயிட்டு வரட்டா ஒன்று?
கூப்பிடணுமே.
ஓ
நீங்கள் உண்மையிலே உங்களை காசு கொடுத்து அந்த அம்மாவுக்கும் மிச்சம் பெரிய கோடி கோடி புண்ணியம் தான் கிடைக்கும்.
ஆ ஆ
எங்கே இருந்தாலும் இந்த மனுஷன் பாடணும். எங்களுக்கு இன்னமும் ஒரு ஆட்டக்கிட்ட வேண்டி வளர்க்குறதுக்கு எனக்கு தொழிலுக்கு ஒரு நிலவதியான ஒன்று காட்டுவாங்க.
ஆ
அந்த மாதிரி இன்னமும் கொடு கடவுள் புண்ணியமாக கிடை நல்லா இருப்பாகும்.
ஆ ஆ
எனக்கு அதை ஒன்று பண்ணி தந்தா அது இன்னமும் அது பார்க்க சொல்லுது இல்லையா? அது இந்த நாள் இருந்தாலும் நல்லபடி வாழி இறப்பா இன்னமும் தருவாங்க எங்களுக்கு.
ம்.
நல்ல எப்படி மனப்பான்மை உள்ள மனுஷன் கண்டெடுக்கிற எத்தனை வெடிக்காங்க எல்லாம் டல்லி சூசி கனடா ஆஸ்திரேலியா எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ.
இப்படி ஒரு தெய்வமான தாய் நான் இன்றைக்கு தான் நான் நீங்கள் இப்படி கூட்டி கொண்டு காட்டி இந்த தாயை கண்டிருக்கேன்.
ஆ.
இந்த தாயை இப்படி தேடி கொண்டு காசு கூட கடவுள் கூட தர மாட்டான்.
ஓ, இந்த அம்மா மட்டுமே இல்லை, நிறைய பேர் நமக்கு உதவி செய்கிறாங்க.
ம் அதுதான் அதைத்தான் சொல்கிறேன்.
நீங்க இன்றைக்கு இன்றைக்கு தான் உங்களுக்கு இப்படியான உதவி கிடைச்சிருக்குனே.
கிடைச்சிருக்கியா? ஒரு ஒருத்தரும் தேவை கிடைக்கல, கஷ்டப்படுறானா.
ஆ. ஆ.
இப்படி தெய்வப்படைப்பு எங்கேருந்து நான் தேடி கடவுள் அவங்கள கொண்டு விட்டுருக்கான்.
இப்படியான தெய்வங்கள் இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த தெய்வத்தை எனக்கு ஒரு ஆட்டு கிடா குட்டியை குட்டி ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் தொழில் கொஞ்சம் மேய்ச்சி நான் பெருக்கி காட்டுவேன் அவங்ககிட்ட. நான் சாகிற கூட அதை கொஞ்சம் எனக்கு அந்த உதவியை கொஞ்சம் செய்ய சொல்லுங்க அந்த அம்மாட்ட தாயிட்ட.
ம். சரி, என்னன்னு சொன்னா அந்த அம்மா வந்து இப்போ பார்த்து கொண்டு இருப்பாங்க உங்களை.
ஓமோ அந்த தாயிட்ட சொல்லுங்க கொஞ்சம்.
ஆ. ம்.
எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ஒரு ஆட்டு வந்து விட்டா அதை நான் ஒரு வருஷத்துக்கு நான் பெருக்கி விட்டுருவேன்.
ம். ஆ.
என் பிள்ளைகளுக்கு பின்னுக்கு நான் செத்து போனாலும் என் பிள்ளைகளுக்கு பின்னுக்கு பழம் கிடைக்கும், தாக்கி தாமந்து பழம் கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஓ இப்படி தெய்வம் என்ன போல எல்லாருக்கும் உதவி செய்யணும்.
சரி சரி அம்மா, என்னண்டா அக்காட்ட பார்த்தா என்ன கொடுத்திக்குது, அம்மம்மாட்ட பார்த்தா என்ன கொடுத்திக்குது, அதை பார்த்து நீங்கள் ஒரு குடும்பத்தில் நீங்கள் ஒரு ஆண் என்ன குடும்ப தலைவன், அப்போ பார்த்து செலவழிக்காம முக்கியமானது இது பெரிய காசு இல்லை, சாப்பாட்டுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுங்க சரியா?
ஓமனி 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 ஓம் ஓமனி என்னதுக்கு நாம் செலவழிக்கிறாங்க? இல்லை இது என்ன மணி ஓமனி நீங்கள் தந்ததுக்கு மிகவும் முக்கியமாக நன்றி மணி.
ம். சரி சரி ஓகே. ஆ நாங்கள் போயிட்டு விட்டா ஆ
சரி ஓகே thank you. சரி போயிட்டு வாங்க. எங்கள் அம்மாவுக்கும் மிச்சம் நன்றி.
ஆ சரியா.
நன்றி மறக்க மாட்டேன்னு அடிக்கடி அம்மாவுக்கு ஃபோனில் காட்டி காட்டி கேட்க சொல்லுவோம்.
ம்.
நீங்கள் வருவோம் வந்து சொன்னால் நான் கேட்பேன்.
சரி சரி, நாங்கள் ஓகே, நாங்கள் இடைக்கிட்ட வருவோமா?
சரி மணி நன்றி வணக்கம்.
சரி ஓகேண்ணா. சரி ஓகே. நான் பா வந்து பார்க்கட்டான் பார்க்கட்டான்னு பேசி கொண்டிருக்காங்க.
ஆ சரி அதான் அதானே நீங்கள் போக போகிறீங்க.
ஆ சரி சரி ஓகே மேடம், நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். அதை முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக நிறைய அந்த அம்மா அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, வந்து கொண்டிருக்காங்க. அவங்களை நாங்கள் சந்தித்து கண்டிப்பாக கதைப்போம். என்ன மாமா? ஆ நேற்று சந்திச்சேனே. சரி, நான் நாளைக்கு வருவோம்மா உங்க வீட்டை, சரியா? சரி ஓகே, நீங்கள் போங்க, நாங்கள் நாளைக்கு வருவோமா? ஆ சரி சரி ஓகே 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 மாமா. அந்த பக்கமாக காட்டுங்க. இப்போ ஒரு நாலு பேருக்கிட்ட இப்போ இந்த போய் கொண்டிருக்காங்க. சரி ஓகே, பிரச்சனை இல்லை, நம்ம திரும்ப எப்படியும் போவோம் தானே. அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த மாதிரி வீடியோ சந்திக்கின்றோம். உண்மையிலே இந்த உதவியை திடீரென்று செய்திருந்த அந்த ஆஸ்திரேலியாவில் பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அம்மாவிற்கும் மிச்சம் கோடான கோடி நன்றிகள். உதவி கிடைக்க இந்த வீடியோவை பகிர்ந்து ஆதரவு வழங்கிய நம்முடைய உறவுகளுக்கும் நன்றிகள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். எங்களால் முடிஞ்ச அப்படியான சேவைகளை செய்து கொண்டு வரோம். உங்களுடைய ஆதரவோட கண்டிப்பாக இறுதி வரைக்கும் இப்படியான ஆதரவு எங்களுக்கு வேண்டும்.
உங்களை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்த்து இந்த மாதிரி செஞ்ச ஒரு உதவி எனக்கு எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி நான் வாங்கி தரதுக்கு ஒரு இது குந்திட்டுண்டான் நம்ம ஆட்டை மேய்ச்சிட்டுண்டானே வந்து.
ம் சரி சரி அம்மா. சரி சரி ஓகே. நாங்கள் அப்படியே அம்மம்மாவையும் அம்மாப்பாவையும் ஏற்றிட்டு நெல்லை ஏற்றிட்டு போய் கொண்டிருக்கோம் அவங்கள நம்ம வீட்டை விடுறதுக்கு.
பாட்டுக்குட்டியா நான் இருக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு
ஆ இப்ப என்னென்ன நான் இப்ப அவங்ககிட்ட சொல்லி வர்றது, இவங்க ரெண்டு பேரும் இனி கதைச்சாதான் இவங்களுக்கு இனி வேற உதவி. இப்ப இவங்க வந்து என்னட்ட ப்ரோமோஸ் பண்ணிக்காங்க, ரெண்டு பேரும் கதைக்க வேண்டி. இப்ப நீங்க ரெண்டு பேரும் எப்ப கதைப்பீல்?
நான் கதைக்க மாட்டேன் ஐயா, நான் கதைக்க மாட்டேன், நான் கதைக்க மாட்டேன்.
கதைக்க மாட்டீங்களா? எப்படி வேலு கதைக்கணுமாமா? அப்ப அதுல அம்மா அப்பாவே சொல்லிட்டாரு அவரு, நான் கதை பன்னெண்டு நீங்க வே- ஆ.
அவரு அவர் கதைப்பாரு. அவர் குடிச்சிட்டு வந்தார். அவர் எப்படி செஞ்சாருன்னா அவர் குடியாம இருந்தா சமாளியா. யார் இருந்தா சரி, எவர் இருந்தா சரி.
கடவுளே, திரும்ப சண்டை பிடிச்சிட்டாங்களாவா நீங்க?
இல்லையா, எனக்கு அந்த நாத்தங்கள் அடிக்கக்கூடாது.
சரியாம்மா சரியா. அடுத்த மரபுல எப்படியோ ரெண்டு பேரும் சேர்ந்துடணும். என்ன ச- பக்கத்து பக்கத்துல இருக்கிற நம்ம என்னத்துக்கு சண்டை பிடிக்கிறது?
நாம ஏன் ஓடிக்கணும் ஐயா? நான் கதைக்கிறது கொடுக்காத ஜனங்கள்.
ஆ இதானே அப்ப வீடு என்ன?
அந்த பிள்ளைக்கு நம்மளோட மகனிக்க
ஆ ஓ ம், சரியா, அவனா போயிட்டு வாங்க, நாங்க போயிட்டு வரோம். திரும்ப வரணுமா? ஆமாம்மா.
கட்டாயம்.
நான் இதை கொஞ்சம் சின்ன சின்ன
அப்ப நான் உங்கள்ட்ட கதைச்சது உங்களுக்கு கோவமா அப்படி கதைக்க சொல்லி?
இல்லை
இல்லப்பா, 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 எனக்கு என்ன கோபம் போக மாட்டான்.
ஆ கோவம் இல்லை? ஆ சரியா. ஆ சரியா. ஓ சரி, போயிட்டு வாங்க. ஆ, ஆட்டுக்குட்டி வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
கட்டாயம் எனக்கு நம்ம இப்படி தெரிய தேவையில்லை.
ஆ ஆ சரி சரியா. ஆ தூக்கி
அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி விஞ்சோ நுடு கத்தி பாட்டு எடுக்கணும்.
விடுங்க விடுங்க, தூக்கி தரேன், தூக்கி தரேன், தூக்கி தரேன், விடுங்க மாமா.
கத்தி பாட்டு ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ சரி சரி.
தங்கம் எனக்கு ஒரு ஆட்டு
ஆ சரி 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 சரி, ஓகே ஓகே. ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வாங்க.
ஐயா.
போங்க.
சரி வாருமா, பாய். Okay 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 okay.